உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை Download செய்யுங்கள். ஆதன் செயலியை Download செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஓதிமலை முருகனுக்கு வந்து தனி சிறப்பு அப்படின்றாங்களே, அது என்ன சார்?
இந்த ஓதிமலை முருகன் சொல்லக்கூடியவர் கோயம்புத்தூர்லேருந்தும் திருப்பூர்லேருந்தும் போகலாமா அந்த ஊருக்கு? நீங்கள் விரும்பிய வரத்தை தரக்கூடிய அற்புதமான முருகன். ஆகவே இந்த ஓதிமலை முருகனுக்கு அப்படி ஒரு தனிச்சிறப்பு.
முருகருக்கு ஐந்து முகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆறு முகம் கேள்விப்பட்டிருக்கோம் சார், அது என்ன சார் ஐந்து முகம்?
ஐந்து முகம் அப்படின்னு அந்த முருகனுக்கு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, முருகனுடைய முகங்கள் ஆறு முகங்கள் நமக்கு தெரியும். இந்த ஓதிமலை முருகனை போகர் வந்து ஐந்து முக முருகனாக படைத்தார் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுகிறது.
இருக்கிற எல்லா மலைகளை விட உயர்வான மலை ஓதிமலை, அது மேல இருக்க முருகன் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மை அதுதானா சார்?
கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு படிகள் அந்த ஓதிமலையிலே இருக்கிறது. அதுல நூறு படி கிட்டத்தட்ட செங்குத்தான படிகள். அப்படி மிக உயரமான மலையில அந்த ஓதிமலையிலே முருகன் விட்டிருக்கிறார். அதுவே ஒரு தனிச்சிறப்பு தாம்மா.
இங்க இருக்கக்கூடிய முருகன் தான் வந்து சிவபெருமானுக்கு பிரணவத்துடைய அர்த்தம் சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்களே.
அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன்னு பேர்.
ம்.
சுவாமி மலையில தான் முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுக்கு அந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்துடைய பொருளை சொல்றார். இன்னைக்கு ஓதிமலையில பாத்தீங்கன்னா மேல முருகப்பெருமான் இருக்கார் இல்லைங்களா, கீழே பாத்தீங்கன்னா முதல்ல அந்த சுயம்பு விநாயகர் இருப்பார். அதுவே ஒரு அற்புதமான தாத்பரியம் அடங்கியிருக்கு. சிவபெருமான் தனித்து இருக்கார், தேவியோட இல்லை.
இந்த கோவில்ல வந்து மண்ணு தான் திருநீரா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்த ஓதிமலையில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பகுதியை பார்த்தீங்கன்னா வெண்மையான மணலாக அது இருக்கிறது. அந்த மணலைத்தான் கொஞ்ச காலத்துக்கு முன்னால வரைக்கும் கூட அந்த மணலைத்தான் திருநீராக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்ச்சிகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் ஆப்பை Download பண்ணுங்க. ஆப்புடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல்ல தொடர்ந்து நிறைய முக்கியமான நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு அதிசய முருகன் கோவில் பத்தி பார்க்க போறோம். அந்த முருகன் கோயில் பத்தி விளக்கமா பேசுறதுக்காக நம்மோட இணைஞ்சிருக்காரு நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
சார், முருகனுக்கு ஆறு படை வீடு சிறப்பு இருக்கு. ஆனா அது எல்லாத்த விட ஓதிமலை முருகனுக்கு வந்து தனி சிறப்பு அப்படின்றாங்களே, அது என்ன சார்?
அதுமா முருகன் அப்படின்னு சொன்னாலே இந்த முருகனுக்கு என்று தனி சிறப்புமா. எல்லா தெய்வங்களையும் நம்ம வழிபடுகிற போது ஒவ்வொரு தெய்வத்துக்கு ஒரு காரணம் சொல்றோம் அந்த வழிபாட்டுக்கு. ஒரு அம்மன் வழிபாடு அப்படின்னு சொன்னா அம்மன்னா கருணை கடல். ஒரு தாய் எப்படி தன்னுடைய குழந்தைகளை அரவணைப்பாளோ அந்த மாதிரி இந்த பெண் தெய்வங்கள் எல்லாம் ரொம்ப அருள்பாலிப்பதிலே வல்லவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு காரணம். இந்த முருகப்பெருமான் வழிபாடுன்னு இருக்கே, அது மிக உயர்ந்த வழிபாடு. இது ஏன் நம்மளுடைய உள்ளங்கள்ல மற்ற தெய்வங்கள் வழிபாட்டை விட முருகப்பெருமானுடைய வழிபாடு ஏன் உயர்வா பேசுறோம் அப்படின்னா, தமிழ் மக்களுக்கு நெஞ்சத்தில் கலந்த வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எங்க ஒரு சிறு மலை இருந்தாலும் அந்த குன்றிலே முருகனை வைத்து அவனை வழிபடக்கூடிய ஒரு பழக்கம் தமிழர்களுக்கு இருக்கு. அப்படி குன்று இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் அந்த முருகப்பெருமான் இருக்கார். அப்படி நீங்க ஆறுபடை வீடுகள் மட்டுமில்லை, எவ்வளவோ முருகன் கோயில்கள். அந்த குறிப்பிட்ட அந்த ஆறுபடை வீடுகளை சொல்கிறார்களே தவிர மற்ற முருகன் தலங்கள் எவ்வளவோ தலங்கள், சக்தி வாய்ந்த தலங்கள். அப்படி ஒரு அற்புதமான தலம். அந்த தலம்தான் இந்த othimalai murugan. இந்த othimalai murugan சொல்லக்கூடியவர் நம்ம கோயம்புத்தூர்லேருந்தும் திருப்பூர்லேருந்தும் போகலாமா அந்த ஊருக்கு? ஒரு ஐம்பது கிலோமீட்டர் பக்கத்தில் போனோம்னா அங்கே இருக்கக்கூடிய இந்த புளியம்பட்டிக்கு வழியாக போகிறாங்க.
ம்.
போனோம்னா அது அழகாக அந்த ஓதிமலை முருகனை போய் தரிசனம் பண்ணலாம். நீங்கள் விரும்பிய வரத்தை தரக்கூடிய அற்புதமான முருகன். ஆகவே இந்த ஓதிமலை முருகனுக்கு அப்படி ஒரு தனிச்சிறப்பு.
Okay sir. Sir, othimalai murugan கோவில்ல வந்து ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகருக்கு ஐந்து முகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆறு முகம் கேள்விப்பட்டிருக்கோம் சார். அது என்ன சார் ஐந்து முகம்?
ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. பொதுவாகம்மா ஐந்து முகம் அப்படின்னு அந்த முருகனுக்கு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, முருகனுடைய முகங்கள் ஆறு முகங்கள் நமக்கு தெரியும். இந்த ஓதிமலை முருகனை போகர் வந்து ஐந்து முக முருகனாக படைத்தார் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இன்னொரு பகுதியில் இன்னொரு பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த ஓதிமலை முருகனுடைய தனி சிறப்பே என்ன, அவன் ஓதியதால் அவன் ஓதுமலை othimalai murugan. அந்த othimalai murugan என்ன செய்கிறாருன்னா, போகருக்கு அவர் வந்து வழிகாட்டின கதையும் நமக்கு தெரியும்.
ம்.
நீங்க அதுக்கு கூட நம்ம நேயர்களுக்கு நம்ம சொல்லலாம். அதை போல இந்த முருகப்பெருமான் அந்த போகருக்கு வழிகாட்டுகிற போது அந்த ஆறுமுக முருகனாக இருக்கக்கூடியவன் எழுந்து சென்று அவருக்கு வழிகாட்டுவதற்காக செல்கிறார். அப்போ ஒரு முகத்தோடும் நான்கு கரத்தோடும் அவன் எழுந்து செல்கிறார். அப்படி அவன் எழுந்து சென்ற பிறகு ஆறு முகத்திலே ஒரு முகம் நான்கு கரங்களோடு அவன் எழுந்து சென்று குமாரபாளையத்திலே அமர்கிறார். அமர்ந்து அவன் இந்த போகருக்கு வழிகாட்டுகிறான். ஆகவே மீதி இருக்கக்கூடிய ஐந்து முகங்கள் எட்டு கரங்களோடு அவன் ஓதிமலையிலே அமர்ந்திருக்கிறான்.
அடுத்து என்னோட கேள்வி அதுதான் சார் இருந்தது. ஐந்து முகம்னா அப்ப பத்து கைகள் இருக்கணும் இல்லையா?
ஆமா,
பத்து கைகள் இல்லையே, எட்டு கைகள் தானே சார் இருக்கு அப்படின்னு அடுத்து கேட்க வந்து அதுக்கான பதிலுமே.
அந்த அது ஒரு அற்புதம்மா. அதுல அந்த நான்கு கரங்கள் அப்படின்னு சொல்லும்போது நான்கு கரங்கள் நான்கு வேதங்கள்மா. ரிக் யஜூர் சாம அதர்வணம்ங்கிற நான்கு வேதங்கள். அந்த ஒரு முகமாயும் நான்கு கரங்களோடும் அவன் காட்சி தருகிறான். அது போகருக்கு அருள் செய்த முருகன். அப்படிப்பட்ட அருமையான கோலத்திலே அவன் இருக்கிறான். நீங்க ஓதிமலைன்னு சொன்னீங்கனாலே அதுக்கு பல தனிச்சிறப்புகள். நம்ம நிகழ்ச்சியில் உங்க நேயர்களுக்கு நம்ம அதெல்லாம் சொல்லணுமா?
ஓகே சார். இருக்கிற எல்லா மலைகளை விட உயர்வான மலை ஓதிமலை, அது மேல இருக்க முருகன் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மை அதுதானா சார்?
அதாவதுமா othimalai murugan மற்ற இட முருகன் எல்லாம் குன்று இருக்கக்கூடிய இடத்துல முருகன் சொல்லிட்டோம். இந்த மலை மட்டும் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் அடி உயரம்.
அப்போ மிகப்பெரிய மலையில் அவன் உட்கார்ந்துருக்கான். மற்ற மலைகளை விட உயர்வான மலை, அப்படி பெரிய மலை. படிகளும் பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களில் இருப்பதை விட அதிக படிகள், கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு படிகள் அந்த ஓதிமலையிலே இருக்கிறது. அதில் நூறு படி கிட்டத்தட்ட செங்குத்தான படிகள். அப்படி மிக உயரமான மலையில அந்த ஓதிமலையிலே முருகன் விட்டிருக்கிறார். அதுவே ஒரு தனிச்சிறப்பு தாம்மா. முருகனுக்கு என்று தனிச்சிறப்புகள் நிறைய சொல்லிட்டு போகலாம். நீங்கள் சொல்வதை போல அந்த முருகன் வந்து ஏன் நான்கு கரங்களோடு இருக்கிறான், ஏன் ஒரு தலையோடு நான்கு கரங்களோடு இருக்கிறான், ஆறு முகம்தானே அவனுக்கு, பனிரெண்டு கரங்கள் தானே அப்படின்னா இந்த ஒரு முகமாய் நான்கு கரங்களாய் அவன் போகருக்கு வழிகாட்டினானே, அதனால மீதி இருக்கக்கூடிய ஐந்து முகத்தோடும் எட்டு கரத்தோடும் அவன் காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்கான்.
Okay sir. இங்க இருக்கக்கூடிய முருகன் தான் வந்து சிவபெருமானுக்கு பிரணவத்துடைய அர்த்தம் சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா சார்?
ம் பிரணவத்துடைய அர்த்தத்தை சொன்னவர் அப்படின்னு எடுக்கக்கூடாது. அது எங்கன்னா சுவாமி மலை முருகன், அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன்னு பேர்.
ம்
சுவாமி மலையில தான் முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுக்கு ஒரு ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்துடைய பொருளை சொல்றார். அது கூட சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வருதுமா. அதாவது பிரம்மன் தான் நம்ம படைப்பு தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர். அந்த படைப்பு தொழிலை செய்யக்கூடிய பிரம்மன் வந்து இப்போ இமயமலையில அந்த சிவபெருமானை காண செல்வதற்கு எல்லோரும் போறாங்க. பிரம்மன் உள்ளிட்ட தேவர்கள்லாம் வராங்க. அந்த சபையில விநாயகர் அமர்ந்திருக்கிறார், முருகப்பெருமான் அமர்ந்திருக்கிறார், எல்லோரும் அமர்ந்திருக்கிறார். இந்த வரக்கூடிய பிரம்மன் என்ன செய்கிறார், அங்கே உள்ளே வருகிற போது முருகப்பெருமானை கவனிக்க தவறி விடுகிறார். விநாயகரை வழிபடுகிறார், எல்லோரையும் வழிபட்டுட்டு சிவபெருமானை வழிபட செல்கிறார். இப்போ முருகப்பெருமான் அவரை அழைக்கிறார். நான் ஒருத்தர் இருக்கிறது உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? இதெல்லாம் முருகப்பெருமானுடைய திருவிளையாடல். அவர் கேட்கிறார், நான் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஐயன் உங்களை நான் கவனிக்கல, நீங்க சிறுவர்களையே நான் கவனிக்கலைங்கிறார். இவருக்கு ம அப்போ உங்களுக்கு கவனிக்கலையான்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார், உங்களுக்கு வந்து நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னு கேட்கிறார். அப்போ பிரம்மா சொல்றாரு, நான் படைப்பு தொழிலை செய்கிறேன் அப்படிங்கிறார். அதுல ஒரு கர்வம் கலந்துருக்கு. இப்போ நம்ம ஒரு வேலையை செய்யறோம்னா ஒரு கர்வம் வரும் இல்லம்மா. அவர் படைப்பு தொழிலையே செய்கிறார்.
ம்
அப்போ அதை சொல்றாரு, நான் படைப்பு தொழில் செய்கிறேங்கிறார் பிரம்மா. உடனே முருகப்பெருமான் கேட்கிறார், சரி படைப்பு தொழில் செய்கிறீங்க, படைப்புக்கு மூலாதாரம் எது, எதன் அடிப்படையில் செய்கிறீங்க படைப்பு தொழிலை? எல்லாத்துக்கும் ஒரு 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 ஆதென்டிகேஷன், ஒரு ப்ரூஃப் இல்ல, உள்ள ஒரு உட்கருத்து இருக்கு நம்மளமா. நீங்க ஒரு நிகழ்ச்சி எடுக்கிறீங்க, அதுல ஒரு உட்கருத்து இருக்கு, ஓதிமலை முருகன்கிறீங்க, அந்த மாதிரி உட்கருத்து என்னன்னு கேட்கிறாரு.
ம்
அப்போ அவர் சொல்றாரு, நான் உயிர்களை படைக்கிறேன்னு சொன்னா அதனுடைய உட்கருத்து ஓம் என்ற பிரணவம் அப்படிங்கிறார். அப்போ இந்த ஓம் என்ற பிரணவத்துடைய பொருளை சொல்லுங்க அப்படின்னு உடனே பிரம்மனால சொல்ல முடியல. என்னைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட்ல ஒருத்தர் எக்ஸ்பர்ட்டா போறாங்க. அப்படி எக்ஸ்பர்ட்டா அவங்க போக போக சில அடிப்படைகளை மறந்து விடுவாங்க. உச்சத்துல நிற்பாங்க, உச்சத்துல இருக்கக்கூடிய எல்லாம் தெரியும், அதனுடைய அடிப்படைகள் தெரியாம போயிருக்கும். இப்ப பிரம்மனால இந்த அடிப்படையை, இந்த உயிர்களை படைக்கிறாரு, அந்த அடிப்படையை அவரால் சொல்ல முடியல. அப்படி சொல்ல முடியலைன்னு உடனே முருகப்பெருமான் அவருக்கு அந்த பிரணவத்துடைய உட்பொருளை சொல்கிறார். அந்த உட்பொருளை அவர் சொன்ன இடம் வந்து இரும்பறை. இன்னும் இந்த ஓதிமலைக்கு பக்கத்துல இருக்கு இரும்பறை.
ஓ,
அந்த இரும்பறையத்தான் இரும்பொறைன்னு இன்னைக்கு சொல்றாங்க. அப்படி இந்த முருகப்பெருமான் வந்து பிரம்மனுக்கு அந்த ஓம் என்ற மந்திரத்துடைய உட்பொருளை சொல்றாரு. இந்த ஓம் என்ற மந்திரத்துடைய உட்பொருளையுமா பூணூல் அணிவிக்கிற நிகழ்ச்சியின் போது காதுல சொல்லுவாங்க. ஒரு ரகசியமாக தந்தை குருவாக இருந்து மகனுக்கு காதில் சொல்லுவாங்க. பட்டு வச்சு மேலே போர்த்தி த மகனை அமர வைத்து தந்தை காதுல பிரணவத்துடைய உட்பொருள் இது, இதுதான் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும் என்று அந்த மந்திரத்துடைய சாராம்சத்தை சொல்லி கொடுப்பாங்கம்மா. இது இப்படி வழி வழியா வரக்கூடியது, இன்றைக்கும் நடக்குது. அப்படி அந்த ஓம் என்ற அந்த பொருள் இருக்க அகரம் உகரம் மகாரம்ங்கிறோம், இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் ஓம் ஓம் அப்படின்னு வருது. அது அந்த ஓம் என்ற மந்திரத்துடைய உட்பொருளை இவர் சொல்றார். ஏன்னா அழகா எடுத்து சொல்றாரு முருகப்பெருமான். அப்ப அந்த முருகப்பெருமான் வந்து ஆஹ், பிரம்மனுக்கு அந்த பொருளை சொன்ன இடம் அந்த ஓம் என்ற இதுன்னு சொல்றோம். ஆனா சிவபெருமானுக்கு சொன்ன இடம் அதுவா அப்படின்னு சொன்னா சிவபெருமானுக்கு சொன்ன இடம் வந்து சுவாமி மலை,
ஓகே சார். பிரம்மருக்கு சொன்னதுதான் இரும்பறை.
இரும்பறை. அதான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
Okay sir. Sir, அதே மாதிரி போகர் வந்து பழனி முருகனை வடிக்கிறதுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய ஓதிமலை ஆண்டவரை வந்து வழிபட்டுட்டு போனாரு. ஆஹ் இவர் கட்டளையோட தான் அவர் போயிட்டு பழனி மலையில வந்து நவபாஷான சிலை செய்தாரு அப்படின்னு சொல்றாங்களே, இதுவும் உண்மையா சார்?
மா போகர் வந்து தமிழ் சித்தர்கள் அவ்வளவு பெருமை வாய்ந்தவர்கள் பா. சித்தர்களை பற்றி நம்ம பேசினா பேசிக்கிட்டே போகலாம், அவ்வளவு வகை இருக்கு. போகர்னு சொன்னாலே முருகப்பெருமானுடைய ஞாபகம் தான் நமக்கு வரும். இப்போ நீங்க அந்த ஓதி மலையை எடுத்தீங்கன்னா அந்த சிவன் போய் அவர்கிட்ட பிரம்மனுக்காக பேச போகிறார், முருகப்பெருமான்கிட்ட பேச போறார். பேச போகிற போது அந்த பிரம்மனை இவர் வந்து கைது பண்ணி வச்சிருக்காரு. உனக்கு பொருள் தெரியலையே, நீ எப்படி படைப்பு தொழிலை செய்யலாம்
நானே படைப்பு தொழில் செய்யறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் அவரும் செஞ்சார்ல சார்?
செய்தார்லமா. அப்படி அந்த படைப்பு தொழிலை செய்யும் போது என்ன ஆயிருது, எல்லாரையும் நல்லவரா படைச்சுட்டார். யாருக்கு இங்க இறப்புங்கிறதே இல்லை. அப்போ உலகம் தவறி திணறி போகுது. ஒரு பிறப்பு ஒரு இறப்பு இருந்தால் தான் நம்ம பூமி சரிசமமா இருக்கும். அப்படி எதுவுமே இல்லைன்னு உடனே பிறப்பா போய்கிட்டே இருக்கு. அப்போ போய் தேவர்கள் எல்லாம் முறையிடுறாங்க, ஐயோ கொண்டு போய் உள்ள வச்சுட்டாரு எப்படி பிரம்மனே அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான்கிட்ட போய் சொல்றாங்க. சிவபெருமான் பையன்கிட்ட பேச வர்றார், இந்த மாதிரி பிரம்மனை விட்டுருப்பா அப்படின்னு பேச வர்றார். இன்னைக்கு ஓதிமலையில பாத்தீங்கன்னா மேல முருகப்பெருமான் இருக்கார் இல்லைங்களா, கீழே பாத்தீங்கன்னா முதல்ல அந்த சுயம்பு விநாயகர் இருப்பார். அதுவே ஒரு அற்புதமான தாத்பரியம் அடங்கியிருக்கு. அதுக்கு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து சிவபெருமான் தனித்து இருக்கார், தேவியோட இல்லை. ஏன்னா அவர் மட்டும் போய் தான் அந்த முருகனுக்கு அவருடைய சினம் தவிர்ப்பதற்காக எடுத்து சொல்வதற்காக போறார். அப்போ போகும்போதுதான் இந்த முருகப்பெருமான் அவருக்கு பிரணவத்தை சொல்லித்தராரே, அது சுவாமி மலை. இப்போ ஓதிமலையில அவர் என்ன சொல்லித்தரார் தெரியுங்களா? ஓதிமலையிலே முருகப்பெருமான் வே அதாவது வேதம் இருக்கு பாத்தீங்களா, வேதங்கள் ஆகமங்கள், இந்த நாலு வேதம் இருக்கு, நாலு வேதம் ஆகமம், இதை பற்றி அவர் ஓதுகிறார்.
ம்.
Okay sir.
அதனால அது ஓதிமலை. பிரணவத்தை சொல்லிக் கொடுப்பது சுவாமி மலை. இதுல வேதங்களை பற்றியும் ஆகமங்களை பற்றியும் அவர் ஓதுகிறார். அதனால இது ஓதிமலை. இப்போ போகர் என்ன செய்கிறாரு, பழனிமலை போறதுக்கு முன்னால அந்த பழனிமலைக்கு முருகனுக்கு நவபாஷண சிலை செய்து வச்சுக்கிட்டு இருக்காரு. அங்க பிரதிஷ்டை பண்ணணும், எங்கன்னு வழி தெரியல. அப்படிங்கும் போது இந்த ஓதிமலை முருகனை வந்து வழிபடுறார். நீ எனக்கு வழிகாட்டு அப்படிங்கிறார். அப்படியே இப்போ பழனி காலத்திலேயே முன்னாலே இருக்கக்கூடிய மலை இந்த மலை. அப்போ இங்க முருகனுக்கு இப்படி வழிகாட்டுங்கன்னா முருகன் இவரை அழைத்து கொண்டு போய் வழிகாட்டுகிறார். அதுதான் அந்த குமரக்கடவுள் இருக்கக்கூடிய குமாரபாளையம். அங்க வந்து வழிகாட்டுறார் அவர், போகருக்கு வழிகாட்டுகிறார். அப்படித்தான் நான் சொன்னேன், ஒரு தலை நான்கு கைகள் அப்படி போய் அமர்ந்து அவர் வழிகாட்டுகிறார். ஆகவே போகருக்கு பழனி மலையிலே நவபாஷான சிலையை வைப்பதற்கு வழிகாட்டியவர் முருகப்பெருமான்.
ஓ ஓகே சார். அதாவது ஒரு கோவிலோட இன்னொரு கோவில் எல்லாமே சம்மந்தப்பட்டு இருக்கு அப்படின்றது இப்ப நீங்க சொல்ல வரும்பொழுதுதான் எ- எனக்கும் தெரியுது, மக்களுக்கும் மக்களுக்கும் இது தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அஹ் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா சார், இந்த கோவில்ல வந்து மண்ணு தான் திருநீரா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மலைக்கு அவ்வளோ சக்தி இருக்கா சார்?
அதாவதுமா, அலையானாலும் திருச்செந்தூர்ல கடல் அலையாகணுங்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்றுமே இப்படி சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரி முருகப்பெருமானுடைய இந்த பஞ்சபூதங்களை முருகப்பெருமானோடு தொடர்புபடுத்தினால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனி சிறப்பு தாமா. இந்த ஓதிமலையில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பகுதியை பார்த்தீங்கன்னா வெண்மையான மணலாக அது இருக்கிறது. அந்த மணலைத்தான் கொஞ்ச காலத்துக்கு முன்னால வரைக்கும் கூட அந்த மணலைத்தான் திருநீராக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி திருநீர் கொடுக்கக்கூடிய அந்த மண்ணு தான் அது. அப்ப மண்ணே முருகனுடைய அனுக்கிரகத்தினாலே அங்கே மருந்தாகிறது, திருநீராகிறது. இப்போ நீங்க சங்கரன் கோயிலுக்கு போறீங்க, சங்கரன் கோயில் போனா புற்றுமண் கொடுக்குறாங்க, அது பிரசாதம்.
புற்றுமண். ம்.
அதை அணிவதனால வியாதிகள் தீர்கிறதுங்கிறாங்க. அப்படித்தான் ஓதிமலையிலே சிவபெருமான், அந்த சிவபெருமானுடைய அனுக்கிரகம் பெற்ற அந்த முருகப்பெருமான் அவருடைய அந்த மலை இருக்கு பாருங்க, அது ஒரு பகுதி வெள்ளையாக தெரிவதனாலே அந்த மலை மண்ணே அங்க வந்து திருநீற்று பிரசாதமா எப்படி அற்புதமா பயன்படுது பாருங்க. ஒவ்வொரு மலையிலும் அப்படி ஒரு பிரசாதத்தை வச்சிருக்காங்கம்மா. இப்ப நீங்க பழனி மலைன்னு எடுத்தீங்கன்னா பஞ்சாமிர்தம் கொடுக்குறாங்க, பழனினாலே அது ஞாபகம் வருது. அப்படி ஒவ்வொரு தலங்களுக்கும் உண்டு பாருங்க. இந்த ஓதி மலையில பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த வெண்மணல் அதுவே பிரசாதமாக பக்தர்களுக்கு திருநீராக பயன்படுகிறதுமா.
Okay sir. Sir, இப்போ நம்ம நிறைய இரு- சொல்லுவாங்கல்ல சார், சிறுவாபுரி கோவில் போனா வீடு கட்டுறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். திருச்செந்தூர் போனா செல்வ வளமா இருக்கலாம், ஏன்னா அது வந்து ஒரு குரு ஸ்தலம். பழனி போனா நோயை சரியா சரியாக்குவார் முருகர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாங்கல்ல சார். அந்த மாதிரி இந்த முருகருக்குன்னு ஏதாவது சிறப்பான விஷயம் இருக்கா சார்?
நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. சிறுவாபுரி, சிறுவாபுரி முருகன் கோயில்ல சின்ன சின்ன கற்களை வைத்து வீடு மாதிரி கட்டுவோமா. பெரிய மாளிகைகள் நாம் கட்டுவதற்கு அந்த முருகன் வரம் கொடுக்குறாமா. அற்புதமான முருகன்மா சிறுவாபுரி முருகன். நீங்க வந்து திருச்செந்தூர் முருகனை சொன்னீங்க. அந்த முருகன் எப்படிப்பட்டவங்க கேட்டீங்கன்னா, அவர் வந்து உங்களுக்கு கடுமையான எதிரிகள் இருந்தால் கூட சத்ருக்களை சம்ஹாரம் பண்ணுவதற்கு அவர் உதவுகிறாருமா. சரிங்களா? அது வந்து திருச்செந்தூர் முருகனுக்கு அவ்வளவு பெருமை. இப்படி ஒவ்வொரு முருகனுக்கும் ஒவ்வொரு பெருமையை சொல்லிட்டு இருக்கும்போது இந்த ஓதிமலை முருகனுக்கு என்ன பெருமைனா, நான் அனுபவத்தில் உள்ள உண்மைகளை சொல்றேன். ஒரு பையனுக்கு சரியா படிப்பு வரல அப்படின்னு பேரண்ட்ஸ் சொல்றாங்க. என் பையன் நல்லா படிக்கிறான் சார், ஆனால் என்ன படித்தாலும் எக்ஸாமினேஷன் ஹாலில் போய் எழுதும்போது அவனுக்கு அந்த ஞாபகம் வரமாட்டேங்குது. அவனுக்கு என்னமோ தெரியாது, நல்லா தான் படிக்கிறான், ராத்திரி காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு படிக்கிறான், ராத்திரி ரொம்ப நேரம் படிக்கிறான், அவனால் ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. அவங்கள போய் ஓதிமலை முருகனை வழிபட சொல்கிறோம். அப்படி வழிபடுகிற போது கல்வியில தனி சிறப்பாக அவங்க வர முடியுது. நல்ல ஒரு கல்வி தடைகள் என்ன இருந்தாலும் ஓதிமலை முருகனை கும்பிடுகிற போது அந்த கல்வி தடை விலகுது. நம்ம ஊரில் இந்த டென்த்து படிக்கிற பையங்க, ப்ளஸ் டூ படிக்கிற பையங்க, அதே மாதிரி எஜுகேஷனில் கான்சென்ட்ரேட் இல்லையும் பண்ணல நம்ம பையங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே போய் ஓதிமலை முருகனை வழிபடலாம். எப்படி நம்ம வந்து கல்விக்கு ஹயக்ரீவரை சொல்கிறோமோ அதே மாதிரி ஓதிமலை முருகனை வழிபடுகிற போது உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் கல்வியில் வந்து வாழ்க்கையில் உயர்ந்து வர முடியும். அது ஒரு விஷயம். இன்னொன்று மிக முக்கியமாக நினைக்கிறது புத்திர பாக்கியம். குழந்தை பாக்கியம் பாதிக்கப்படக்கூடியவங்களுக்குமா அந்த ஓதிமலை முருகன் அருளக்கூடிய அருளை போல் வேறு ஒருவர் அருள முடியுமான்னு நம்ம அதிசயமாக பார்க்க வேண்டியிருக்கு. கருவே தங்காதுன்னு சொல்லிடுறாங்கம்மா மருத்துவர்கள். இந்த கர்ப்பப்பைக்கு கரு தங்கக்கூடிய சக்தி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை நம்ம ஓதிமலைக்கு அனுப்பிச்சு வெற்றி கண்ட விஷயங்கள் நம்மகிட்ட நிறைய ப்ரூஃப் இருக்குமா. அப்படி அவங்க போய் நல்ல முறையில் அந்த அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அதே போல இந்த தம்பதிகள், பிரிந்த தம்பதிகள் இருக்காங்க பாருங்க, அவங்க சேரணும்னா பேரண்ட்ஸ் அங்கே போய் என் மகனும் ம மருமகளும் பிரிஞ்சிருக்காங்க, என்னுடைய மகளும் மருமகனும் பிரிஞ்சிருக்காங்க, எப்படி இருந்தாலும் சரி அவங்க போய் இந்த ஓதிமலை முருகனை அவர்கள் வழிபட்டு அந்த முருகனுடைய அனுக்கிரகத்தை பெற்றால் எப்படிப்பட்ட பிரிந்த தம்பதிகளும் ஒன்று சேர்றாங்கம்மா. சில வீடுகளில் மாமியார் மருமகள் பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனை தீர்வதற்கு நீங்கள் ஓதிமலை முருகனை வழிபடலாம், அவங்க குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட்டுரும்.
ஓகே சார், அதாவது ஒரு சிறப்பு இல்லை பல சிறப்பு இருக்கு இந்த முருகருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இந்த முருகரை வந்து நம்ம நேரில் போய் பார்க்க முடியல, என்னால இது இது உயரமான மலை, என்னால ஏறி போக முடியல, நான் வீட்டுல இருந்தே இவரை வழிபடணும் அப்படின்றவங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் சார் இருக்கு?
அம்மா, மிக உயர்ந்த விஷயமா தெய்வங்களை வந்து கோயிலில் சென்று வழிபடுவது என்பது ஒரு மனதுடைய பக்குவமான நிலை. கோயிலில் மட்டும்தான் போய் சாமியை கும்பிடணும்னு முன்னோர்கள் சொல்லலை. நினைத்த இடத்திலே அருள்பாலிக்கக்கூடிய முருக தெய்வங்கள் இருக்கிறாங்க. அப்படி வீட்டிலேயே நீங்க முருகப்பெருமானை வழிபடலாம். என்ன பண்ணலாம்? ரொம்ப எளிமையான பரிகாரம் நாங்க சொல்றது. அந்த ஒரு பையனே சரியா படிக்கலைன்னு பேரண்ட்ஸ் சொல்றாங்கன்னா, ஓதிமலைக்கு போறதுக்கு எங்களுக்கு இப்போ முடியலை அப்படின்னு சொல்றாங்கன்னா, நாங்க சொல்றோம் நூத்தி எட்டு முறை எழுதுங்கள், ஓதிமலை முருகனே போற்றி நூத்தி எட்டு முறை எழுதுங்கள் அப்படின்னு சொல்றோம். அங்க இருக்கக்கூடிய மண்ணை கொண்டு வந்து ஒரு கலசத்துல வைத்து அங்க அதற்கு முன்னால விளக்கேற்றி வீட்டுல வழிபடுங்க அப்படின்னு சொல்ற பழக்கம் இருக்கு. அதே மாதிரி ஓதிமலை முருகனை நீங்க மனசால நினைத்து வழிபட்டாலே அவருடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது. அது குறிப்பாக நீங்க வந்து திங்கக்கிழமை, பௌர்ணமி நாட்கள், இந்த நாட்கள்ல வீட்டுல ஓதிமலை முருகனை நினைத்து வழிபட்டால் உடனடியா பலன் கிடைக்குதுமா. முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய அற்புதமான ஒரு ஒரு வழிபாடுமா. நான் சொல்றது வந்து பரிகாரமாக செய்வதை விட பிரார்த்தனையாக செய்யுங்க.
சில ஜாதகங்கள்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து கடுமையான பாதிப்பில் இருக்கும். இந்த செவ்வாய் கிரகம் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் முருகப்பெருமானை வழிபடணும். சில சமயம் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, உங்க ஜாதகத்துல பரிகாரம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கூட பிரார்த்தனை செய்தால் அதுல வெற்றி உண்டு. ஆகவே இவங்க முருகப்பெருமானை மனதில் நினைத்து அந்த பிரார்த்தனை பண்றாங்க பாருங்கம்மா, அந்த பிரார்த்தனைக்கு அற்புதமான பலன்கள் தெரியுது. பொதுவாகவே சஷ்டி கவசங்கள், இந்த சஷ்டி கவசம்ங்கிறது அற்புதமான பலன் உரியது. எவர் வீடுகளிலே சஷ்டி கவசம் ஒலிக்குதோ அந்த வீடுகளில் நல்ல புத்திரபாக்கியம் அமையுது, குடும்ப ஒற்றுமை அமையுது. ஸோ முருகப்பெருமான் வழிபாடு கண்கண்ட பலனா நம்மளுடைய தமிழ் சமுதாயத்தில் இருந்துகிட்டு இருக்குமா.
ஓகே சார், நம்மளுடைய நேயர்களுக்கு வந்து இந்த ஒரு பதிவு, அதாவது ஓதிமலை ஆண்டவருடைய வழிபாடு வந்து என்ன மாதிரியான நன்மை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப விளக்கமான தகவல் கொடுத்துருக்கீங்க. இந்த தகவல் வந்து எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா. நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓதிமலை முருகனை வழிபட்டு வாழ்க்கையில் நீங்கள் உயர்வடையணும் உங்களை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.